அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யா அவர்கள்.
புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். naam tamilar katchi எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்று களமாடிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் சொல்றீங்க, உங்க அண்ணன் கூட்டணிக்கு வந்தா ஒரு பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு வாங்கி வென்றலாம்ல, சட்டமன்றத்துக்கு போயிடலாம்ல அப்படிங்கிறீங்க. எங்க அண்ணன் சொல்ற மாதிரி தான் நாங்களும் சொல்றோம். சாப்பாட்டுல தான் கூட்டு, பொரியல் எல்லாமே. நாங்க இங்க தனிச்சு தான் நிப்போம். காரணம் என்ன? எங்களுக்கான தேவைகளை நாங்களே நிறைவேற்றிக்கணும். பெண்களுக்கான விடுதலை பெறணும் அப்படின்னா நாங்க தான் நிக்கணும். ஈழத்துல எங்க தலைவர் பெண்களுக்குன்னு தனியா ஒரு படையை கட்டி கொடுத்தாரு. அதே போலதான் இங்க எங்க அண்ணன் எங்களுக்குன்னு தனியா ஒரு படையை கட்டி கொடுத்து அதை செழுமையா கொண்டு வந்துட்டு இருக்கோம், கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்கோம். vikiravaandi மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க என்னன்னா, ஓட்டுக்கு காசு வாங்கிட்டோம்னா நம்ம நம்மளுக்கு நேர்மையா இருக்கிறவங்க காசு கொடுக்குறாங்க, அதனால அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடுவோம், நம்மளை நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு நம்ம ஏமாத்த கூடாதுங்கிறது மக்களோட மனநிலை, மனிதனோட இயல்பே அப்படித்தான். நான் என்ன கேக்குறேன், அதே அதே தான் நாங்களும் கேட்கிறோம். உங்ககிட்ட ஓட்டுக்கு காசு வாங்கி காசு கொடுத்துட்டு ஓட்டு வாங்குறாங்கல்ல, அதே மாதிரி அவங்க செய்யறாங்களான்னு திருப்பி கேளுங்க. இந்த மூன்று வருஷமா என்ன செஞ்சிருக்காங்க? இதே சட்டமன்றத்துல வென்றார் இல்லையா, அப்ப என்ன செஞ்சாருன்னு கேட்டு பாருங்க. அப்பவும் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, அப்பவும் நீங்க ஓட்டு போட்டீங்க. இதனால வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. ஒவ்வொரு கிராமத்துக்கும் போறோம், சாலை சரியில்லை, சாக்கடை சரியில்லை. நாங்க திரும்ப திரும்ப naam tamilar katchi ஏன் இப்படி சொல்லிட்டே இருக்கோம், என் பசங்க என் தம்பிங்க எல்லாருமே ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு இருக்கோம், எல்லா கிராமத்துலயும் போறோம். மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஓரத்துல உட்கார வச்சிடுறாங்க. நாங்க வீட்டுக்கு போனா கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. ஈரோடு கிழக்குல எப்படி பட்டி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி இங்க விக்கிரவாண்டியில இருக்கு. நான் இன்னைக்கும் கூட பார்த்தேன், ஒரு டென்ட் கொட்டா மாதிரி போட்டா அதுல உட்கார வச்சிருக்காங்க. நீங்க எத்தனை பேர்த்த கூட்டிட்டு போய் உட்கார வச்சாலும் மக்களின் மனநிலை மாறிடுச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவோம், அது மைக்கு சின்னத்துக்கு தான். வரலாற்றுல தோற்றவனுக்கும் வென்றவனுக்கும் மட்டும்தான் இடம் உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கு இடமில்லைன்னு சொல்லுவாங்க. அது தவறு. vikiravaandi மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே இருக்கீங்களே, எல்லாருமே இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வெற்றி மட்டும் கொடுத்துட்டீங்க, ஓட்டு போட்டு வெற்றி அடிச்சிட்டீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முறை vikiravaandi மக்கள் ஓட்டுக்கு காசு வாங்கினாலும் உண்மையும் நேர்மையாக நிற்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று கிடைக்கும். நீங்க உண்மையா, நான் உங்களை நம்பி நிக்கிறோம். இதனால வரைக்கும் பதினாறு வருஷங்களா எத்தனை தேர்தல் வந்தாலும் சலிப்படையாம எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாம தனிச்சு நிக்கிறோம். காரணம் என்ன? எங்களுக்கு செயல் திட்டங்கள் நிறைய இருக்கு. இலவச கல்வி, இலவச மருத்துவம், தூய குடிநீர், இடமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கணும், விவசாயிகளை பாதுகாக்கணும், ஏரி குளம் குட்டை கண்மாய் அத்தனையும் தூர்வாரி தண்ணி தண்ணி தேக்கம் பண்ணணும், நீர்வளத்தை பெருக்கணும் அப்படிலாம் நாங்கெல்லாம் ஏகப்பட்ட சிந்தனைகள் வச்சிருக்கோம். ஒரு குழந்தை படிக்குதுன்னா அது எது, அதோட தனித்திறன் ஆற்றல் என்ன அப்படின்னு கத்துக்கிட்டு அவங்கள மேம்படுத்தணும்னு ஏகப்பட்ட செயல் திட்டங்கள் நாங்க மண்டக்குள்ள போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரையா போய் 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 பார்த்து பேசிட்டு இருக்கோம். மக்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சொல்றாங்க. உண்மையை ஒண்ணு சொல்லட்டுங்களா? ஒரு அண்ணா எங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க, நீங்க பயப்படாதீங்க, பூத்துக்கு ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்க உங்களுக்காக போய் உட்கார்றோம், நாம் தமிழர் கட்சியில நீங்களாம் பயப்படாதீங்க, இந்த முறை நீங்க தான் வெல்ல போறீங்க. எங்க அவங்களே சொல்றாரு, எங்க தங்கை அபிநயா அவர்கள் நாம் தமிழர் கட்சியில வெல்லுவாங்க, அதிகப்படியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெல்லுவாங்க, இது சத்தியம் தங்கச்சின்னு சொன்னாங்க. நாங்க அப்பதான் சொன்ன நினைச்சோம், இந்த இயற்கையை நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, நாங்க இந்த பதினாறு வருடங்களா இந்த இயற்கையை நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மண்ணை மக்களையும் நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, ஒருபோதும் எங்களை தோக்கடிக்க மாட்டார்கள், இந்த முறை வெல்ல விடுவார்கள், வென்று விட்டு நிற்போம், எங்கள் அண்ணன் சட்டமன்றத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு செல்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தைரியமே எங்களுக்கு வந்திருக்கு. இனியும் மீண்டும் மீண்டும் எங்க அண்ணனோட இன்னைக்கு நடக்கிற பயிற்சி பற்றை பாருங்க. எந்த திராவிட தலைவராவது பேசியிருப்பாரா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் துண்டு சீட்டு இல்லாம பேச மாட்டாரு. நேத்து எங்க அண்ணன் ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறாரு, தண்ணி கூட குடிக்கிறது இல்லை எங்க அண்ணன். அவ்வளவு நேரம் உங்களுக்கு வகுப்பெடுக்கிறாங்க. காரணம் என்ன? இந்த மண்ணையும் மக்களையும் அனைத்து உயிர்களையுமே நேசிக்கின்றோம். நீங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நீங்க எங்களை வெல்ல வச்சிருங்க, எங்க தைரியம் எங்களுக்கு இருக்கு. ஆயிரம் தான் இந்த திமுக காரங்களும் பாமக காரங்களும் போய் பட்டி பட்டியா போட்டு உட்கார வச்சு என்ன பண்ணாலும் கடைசியில ஒரு நாள் தேர்தலை ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு காலையில ரெண்டாம் நம்பர்ல இருக்கிற எங்க மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவாங்க மக்கள். தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. நன்றி. நாம் தமிழர்.